nagapattinam மாவட்டம் திருக்குவளை அடுத்த வலிவலத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அமைந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு திண்ணைப்பள்ளியாக தொடங்கப்பட்ட இந்த பள்ளியானது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியாக மாற்றப்பட்டு நூற்றாண்டை கடந்து செயல்பட்டு வருகிறது. நூற்றாண்டை நிறைவு செய்த பள்ளியின் விழாவை கோலாகலமாக கொண்டாட முடிவு செய்த கிராம மக்கள் மற்றும் இப்பள்ளியில் படித்து பல்வேறு பகுதிகளில் வசிக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து பள்ளிக்கு மூன்று லட்சம் மதிப்பிலான பள்ளிக்கு தேவையான ஸ்மார்ட் டிவி, மேஜை, நாற்காலி, மின்விசிறி உள்ளிட்ட பொருட்களும் கல்வி உபகரணங்களையும் மேளதாளம் ஆட்டம் பாட்டத்துடன் கல்யாண காதணி விழாவிற்கு தாய்மாமன் சீர்வரிசையுடன் கிராமத்தை சுற்றி ஊர்வலமாக வந்து பள்ளிக்கு வழங்கினர். மேலும் தங்களுக்கு பாடம் கற்பித்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் பெருமக்களை மாலையிட்டு மலர் தூவி ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்து வந்து நினைவு பரிசுகளை வழங்கி மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்ட நூலகம் மற்றும் நூற்றாண்டை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட சாலையை மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ரஞ்சித் சிங், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் தங்களது குடும்பத்தினரோடு தற்போது படிக்கும் மாணவ மாணவிகளோடு பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியடைந்தனர். பள்ளியில் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.
பெரியவங்க சப்போஸ் நல்லா ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. அது எல்லாத்துக்கும் ஸ்கூலில் படிக்கிறது பசங்க அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் வந்து ஓப்பன் பண்ணிட்டு புக்ஸ்னால் வெளியே கிடைக்காது சில புக்ஸ்.
குடும்பத்தினருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பிஎஸ்ஆர் அன்போடு அழைக்கின்றோம். ஜெயபாலன் சார் சொல்லும் தரும்படி அன்போடு அழைக்கின்றோம். இவர்களை பள்ளியில் ரெண்டாயிரத்தி ஏழு முதல்கள் தற்போது கூத்தூர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இன்று சீரும் சிறப்புமாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த ஆண்டு பள்ளி மேலாண்மை குழுவில்.